என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வமானது இன்று இந்த கருப்பன் மூலமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லச் சொல்லி இருக்கின்றது. நிச்சயமாக என்னவென்று கேட்டால் கண்கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் இது உன் வாழ்க்கை சம்பந்தமான விஷயம் அல்லவா? என் குழந்தையே, என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த கருப்பன் உனக்கு சொல்ல நினைக்கின்ற இந்த நேரம் அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் வேண்டும். அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை உனக்கென நீ நம்பிக்கையோடு பெறத்தான் வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தி விடாது. இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடாது, துன்பப்படுத்தி விடாது. இந்த கருப்பன் உன் குலதெய்வமாக இருந்தால் நிச்சயமாக இது என்னுடைய வார்த்தைகள் என்பதனையும் மறக்கக்கூடாது. வேறு எந்த தெய்வம் உன் குலதெய்வமாக இருந்தாலும் இன்று இந்த கருப்பன் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானவை என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. கருப்பன் உனக்கு என்ன தர நினைக்கிறேன், ஏது தர நினைக்கிறேன் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நடத்திவிட மாட்டேன் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்க வேண்டும் என்ற அவசியமே உனக்கு கிடையாது. சுற்றியிருந்து வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகளை கண்டு அதிலிருந்து மீண்டு வந்த ஒரு வாழ்க்கை இப்பொழுது உனக்கு சில நன்மைகளை முன் வந்து எடுத்துச் சொல்லும் நேரம். எதையுமே என் பிள்ளை நீ சுலபமாக விட்டுவிடக்கூடாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ முழுமையான புரிதல் கொண்டு நிச்சயமாக உணர வேண்டும். முழுமையான எண்ணம் கொண்டு ஒவ்வொரு முறையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்க இருக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்க கொடுக்க எப்பொழுதுமே நீ பேரானந்தத்தை இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக அடைந்து கொண்டுதான் இருக்கிறாய் என்பதனை நீ மறக்காதே. நான் உன் குலதெய்வமாக உன் முன்னால் பேச நினைக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய குலதெய்வத்தின் மனதை நெருடிக் கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய குலதெய்வத்தின் மனதை கலங்கடிக்கச் செய்து கொண்டிருக்கின்றது.
எதனால் நம் பிள்ளைக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது? எதனால் நம் பிள்ளை மட்டும் இப்படியெல்லாம் கண்கலங்கி நிற்கின்றது? நம் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடந்தது என்ன? நம் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்க நினைப்பது என்ன? நம் பிள்ளை ஏன் இது போன்று வருத்தம் கொண்டு வேதனை கொண்டு தவிக்கிறது என்பது போன்ற பல விஷயங்களை இந்த கருப்பன் நான் முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்பது உனக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் எனக்கு தெரியாமல் இருக்குமா? உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு புரியாமல் இருக்குமா? எதையுமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில் இந்த கருப்பன் நடத்தி கொடுக்க எண்ணும் பொழுது அத்தனையிலும் நின்று நீ மீண்டு வர வேண்டும். அத்தனையிலும் நின்று என் பிள்ளை நீ உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உன் முன்னால் நிற்க நிற்க இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் என்ன கொடுக்கும் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். அடுத்த சூழ்நிலைகள் உனக்கு எதை தரும் என்பதனையும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையை, எதிர்பாராத சில விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பொழுது நீ அந்த இடத்தில் நின்று கண்கலங்கி நின்றாயே தவிர ஒரு பொழுதும் அதற்கான தீர்வை பெற நீ யோசிக்கவில்லை. ஒரு பொழுதும் அதற்கான தீர்வுகளை நிச்சயமாக பெற நீ என்னவென்று சிந்திக்கவில்லை. உனக்கு நடந்து முடிந்ததும் இனி நடக்கப் போவதும் எப்பொழுதும் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கை. என் பிள்ளையே, கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றி வரும் பொழுதெல்லாம் உன் மனக்கணக்கு என்னவென்றும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ஒன்றை யோசிக்கிறாய், ஆனால் உனக்கு நடப்பது ஒன்றாக இருக்கின்றது. நீ ஒன்றை நடத்த நினைக்கிறாய், ஆனால் உனக்கு கிடைப்பது இன்னொன்றாக இருக்கின்றது. எப்படியோ ஏதோ ஒன்று நடந்தால் போதும் என்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? ஏதோ ஒன்று நமக்கு கிடைத்தால் போதும் என்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? இதையெல்லாம் தாண்டி இனிமேல் நீ என்ன பெறுகிறாய், ஏது பெறுகிறாய் என்பதனை எல்லாம் சரிவர நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளைக் கண்டு என் பிள்ளை நீ இனிமேல் ஒருபோதும் மனம் பதறிவிட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை என் பிள்ளை எந்த இடத்திலுமே நீ தவிக்க வேண்டாம். இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய மனக்கணக்கை போட்டு உடைத்து விடுகின்றது. நீ ஒரு கணக்கு போட்டால் அது வேறு கணக்கில் சென்று கொண்டிருக்கின்றது. நீ ஒன்றை நினைத்தால் அது வேறு ஒன்றை உன் வாழ்க்கையில் நடத்துகிறது. இப்படியாக ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து விடுகிறது.
உன்னை எந்த இடத்திலும் நம்பிக்கையோடு எதையும் செய்ய விடாமல் ஒரு விஷயம் தடுக்கிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இதை நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது நடக்கப் போவதில்லை என்பதற்காகத்தான். இதை நீ செய்தால் இது உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கப் போவதில்லை, இது உனக்கு நிலையானதும் இல்லை என்பதனை மேலும் மேலும் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உன் குலதெய்வம் உன்னிடத்தில் பேச முயற்சி செய்திருக்கிறது. எத்தனையோ முறை உன்னுடைய குலதெய்வம் உன் முன்னால் வந்து நிற்க முயற்சி செய்திருக்கிறது. அத்தனைக்கும் என்ன காரணம் தெரியுமா? உன்னை சுற்றி சில சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டிருப்பதும் உனக்கு கஷ்டங்களை பலர் கொடுக்க நினைப்பதை உனக்கு அடையாளப்படுத்தி விடவும் தான். இவர்கள் உன்னை சுற்றி என்னவெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றார்களோ அதிலிருந்து நீ மீண்டு வரத்தானே வேண்டும். அதிலிருந்து நீ மீண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுவிடத்தானே வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து நிற்கும் இந்த காலங்கள் உனக்கான ஆச்சரியங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் பொழுது அதிலிருந்து என் பிள்ளை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்று கொண்டிருக்கிறாய். கருப்பன் உனக்கு ஒரே நாளில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட முடியாது. கருப்பன் உனக்கு ஒரே நாளில் எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்திவிட முடியாது. அதே நேரம் என் குழந்தை, நீ என்னாலும் என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் கவனமாக ஒவ்வொன்றையும் நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு துணை நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நமக்கு வேண்டியதை நாம் சாதித்து விட வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ வெள்ளந்தியாக இருப்பதை நிச்சயமாக இந்த கருப்பனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நல்லவர்களாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் அதற்காக எப்பொழுதுமே நாம் நல்லவராகத்தான் இருப்பேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த நியாயமும் கிடையாது. எப்பொழுதுமே நான் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவாக இருக்க மாட்டேன் என்று நீ நினைக்கிறாய். உன்னை யாருக்கும் தொந்தரவாக இருக்கச் சொல்லவில்லை. ஆனால் அதே நேரம் உனக்கு தொந்தரவு செய்கின்றவர்களிடம் நீ இப்படியே பணிந்து போக வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அவர்களிடத்தில் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா? என் பிள்ளையே, நீ இப்படியே இருக்க இருக்க இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு மிகச்சரியான கஷ்டங்களை அவர்கள் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி நடப்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும் அல்லவா? இனி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் கருப்பனும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீயும் இவர்களினுடைய பேச்சுக்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் செவி கொடுத்து கொண்டும் இவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்பிக்கொண்டும் பல விஷயங்களை நீ தொலைத்து கொண்டும் இருக்கின்றாய். என் பிள்ளையினுடைய மகிழ்ச்சிக்கு என்னவெல்லாம் காரணமாக இருக்க வேண்டும் என்று நான் யோசிக்கிறேனோ அதையெல்லாமுமே என் பிள்ளை நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டு நிற்கிறாய். உனக்காக தெய்வம் வரக்கூடிய நேரம் உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணரும் பொழுது இதிலிருந்து உனக்கு நிச்சயமான அதிசயங்களை நான் நடத்தும் பொழுது அதிலிருந்து உனக்கு வேண்டியது பல உன் முன்னால் வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எந்த நேரம் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் அறிவேன். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை நான் அறிவேன். இவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைப்பது என்னவென்று நான் அறிவேன். உன்னுடைய அப்பாவித்தனத்தை இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக இத்தனை காலமும் பயன்படுத்தி கொண்டது எல்லாம் போதும். இனிமேலும் இதற்கு ஒருபோதும் நாம் அனுமதி கொடுக்க கூடாது. இனிமேலும் இதற்கு நாம் ஒருபொழுதும் நிச்சயமாக உண்மையான விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளாமல் அனுமதி கொடுக்க கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் இந்த ஆச்சரியங்களை உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்திவிட வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் உன்னோடு ஒவ்வொரு முறையும் வந்து நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உணர்த்தும் போது நீ அந்த இடத்தில் உன் மனதை என் மீது தெளிவுபடுத்தினாலே உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் என்னவென்று உனக்கு சரியாக தெரிந்துவிடும். இனிமேல் என் பிள்ளை நீ மனதால் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் மறந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்.
எப்பொழுதும் போல என் பிள்ளை எதற்குமே ஏங்கி தவிக்காதே. உனக்காக நான் வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னை சுற்றிலும் நான் உனக்காக வருவதும், உன்னை தேடிலும் நான் உனக்காக முன்வந்து நிற்பதும், உன்னை இனிமேல் எந்த இடத்திலும் காயப்படுத்தாத மகிழ்ச்சியை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதுதானே உண்மை. கருப்பன் இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டியபடியான சந்தோஷங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதானே உண்மை. இனிமேல் என் குழந்தை எதற்காகவும் இனிமேல் நீ பதற வேண்டாம். கருப்பன் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் புரிந்து கொள்கிறேன். கருப்பன் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்க நினைக்கிறேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நான் எடுத்துச் சொல்ல உணர்கிறேன். உன்னை தேடி நான் வரும்பொழுதும் உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் நான் உடனிருக்கும் பொழுதும் உனக்கே உனக்கென்று நான் எல்லா அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க நினைக்கும் பொழுதும் என் பிள்ளை நீ ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் துணை ஒருவருக்கு இருக்கும் பொழுது அந்த துணையை நாம் நமதாக்கிக் கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு நமக்கு இருக்கும் பொழுது அந்த தெய்வத்தின் அன்பை நாம் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. அதுதான் உண்மையும் கூட. இனி எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடக்கும் நன்மைகளை எல்லாம் நாம் சரிவர தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கு நன்மைகள் கிடைப்பதும் தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரிவர நடப்பதும் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் குலதெய்வத்தின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுக்கும் அளவிற்கு உன்னை சுற்றியிருந்து இந்த மனிதர்கள் உனக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள் அல்லவா? சுற்றியிருந்து உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் மேலும் மேலும் தந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இதனை எல்லாம் என் பிள்ளை இனியாவது தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் பொழுது, உன்னை தேடி நான் வரும் பொழுது இனி எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிக்க வேண்டாம். இனி எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ வேதனை கொண்டு வருந்த வேண்டாம். உனக்காக நான் இருப்பது போல இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ உணர வேண்டும். இந்த தருணம் உனக்குள் அத்தனை மாற்றங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தத்தான் வேண்டும்.
எதையெல்லாமும் என் குழந்தை நீ யோசிக்கும்படி இந்த வாழ்க்கை உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுத்து விட்டது என்றால் இனிமேல் நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? கருப்பன் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் சரியான புரிதல் ஒன்று கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாயல்லவா? இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு கொடுக்கும் விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தும் நன்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். இந்த நேரம் நம்மை சுற்றி என்ன நடக்கப் போகிறதோ என்று எல்லாம் சொல்லி நாம் ஏங்கிக் கொண்டும் தவித்து கொண்டும் இருப்பதை விட அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதில் நாம் சற்று கவனமாக இருந்து செய்த தவறையே மீண்டும் செய்யாமல் நாம் இருந்து விட்டோமானால் அது போதும். இந்த தவறுகள் நம் வாழ்க்கையில் நடக்காமல் இருந்தாலே போதும். நம்மை சுற்றி பல விஷயங்கள் நமக்கு நடக்க தொடங்கிவிடும். நம்மை சுற்றி பல நன்மைகள் நிச்சயமாக நடக்க தொடங்கிவிடும் அல்லவா? என் பிள்ளையே, எதிர்பாராத பல தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ என்னவென்று யோசித்து யோசித்து கிடைக்காத பொழுது இப்பொழுது இருக்கின்ற நேரங்கள் அத்தனையுமே உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க முன் வந்து விட்டதல்லவா? உனக்கான மாற்றங்களை கொடுக்க முன் வந்து விட்டதல்லவா? இதனை நீ உணர வேண்டும். என்றோ ஒரு நாள் உனக்கு நல்லது நடக்கும் என்பது நீ உன்னுடைய நம்பிக்கையாக வைத்திருக்கிறாய். உன் குலதெய்வம் அந்த நம்பிக்கைக்கான பலனை உனக்கு தருவதற்கு தயாராகிவிட்டது. என் குழந்தையே, இனி உனக்கு நடப்பதை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ முன்னின்று வழிநடத்த வேண்டும். சுற்றியிருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உனக்குள் மிக பெரிய ஆச்சரியங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே கருப்பன் தரக்கூடிய சில விஷயங்கள் உன் குலதெய்வத்தின் வார்த்தைகளை அச்சிட்டு அடிப்பதாகும். என் குழந்தையே, உன் குலதெய்வம் உன்னை கண்டு கண்ணீர் வடிப்பதும் உனக்கான கஷ்டங்களை நினைத்து வேதனைப்படுவதும் இது ஒன்றும் புதிதல்ல. நீ உன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருப்பதுதான் அவர்களுக்கு மேலும் மேலும் வேதனைகளை கொடுக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் துன்பங்களை கொடுக்கிறார்கள், வேதனைகளை கொடுக்கிறார்கள், கவலைகளையும் கஷ்டங்களையும் தொடர்ச்சியாக நமக்கு கொடுக்கிறார்கள் என்று நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதை எல்லாம் விட இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் என்ன நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய அத்தனையிலும் என்ன நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையுமே நாம் தெளிவுபட உணர வேண்டிய காலம். எல்லா விஷயங்களையுமே நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டிய காலம். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நாம் உணரும் போது இந்த வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தை, நீ பெறக்கூடிய மாற்றங்கள் உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்க வேண்டும். கருப்பன் இருக்கிறேன், கலங்காதே. உன் அப்பன் இந்த கருப்பன் நான் இருக்கிறேன், தயங்காதே. கருப்பன் முன்னின்று உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் நேரம். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பதற வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாதல்லவா? உன் குலதெய்வத்தின் வருத்தங்கள் எல்லாம் சுற்றி இருப்பது துரோகம் என்று தெரிந்த பிறகும் கூட ஏன் இவர்களிடமிருந்து ஒதுங்காமல் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளேயே என் பிள்ளை சிக்குகிறாய் என்பதுதான். மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே ஏன் விழுந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான். இனியாவது இதையெல்லாம் தாண்டி ஒரு மாற்றத்தை உணர நீ தயாராகிவிட வேண்டும். இதையெல்லாம் கடந்து உனக்கான மகிழ்ச்சியை பெற நீ தயாராகிவிட வேண்டும். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ நினைக்கிறார்கள். உனக்கு துன்பங்களை கொடுத்து அவர்கள் சந்தோஷத்தை பெற நினைக்கிறார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்னது போல உன் குலதெய்வம் நினைப்பது போல உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றி விடுவாய். சற்று உஷாராக இரு என்றுதானே அவர்கள் கேட்கிறார்கள். இதை கூட உன்னால் செய்ய முடியாதா என்ன? கண்மூடித்தனமாக யாரையும் நம்பி குழிக்குள் சென்று விழுந்து விடாதே. எதிலும் கவனம் வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.